மக்கள் வைத்தியத்தை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை பணிகிறேன். இவ்வளோ நாளாக வந்து வாதத்தை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ நான் பேச போகிற இது வந்து வர்மம். வர்மம்னா என்ன? தொடு வர்மம் தொண்ணூத்தாறு, படு வர்மம் பதினெட்டு. தொடு வர்மம் தொண்ணூற்றி ஆறு, படு வர்மம் பதினெட்டு, தட்டு வர்மம் முப்பத்தி ரெண்டு, நோக்கு வர்மம் எட்டு. எனக்கு நோக்கு வர்மம் தெரியாது. ஆனால் சொல்லி கொடுத்தாங்க. அதை என்னால் செய்யறதுக்கு என் மனம் ஒப்பலை. அதனால் நோக்கு வர்மம் நான் கற்றுக்கலை. ஆனால் இத்தனை வர்மங்கள் இருக்குது. இந்த தொடு வர்மத்தை வச்சும் படுவர்மத்தை வச்சும் நிறைய விஷயங்களை நம்ம செய்யலாம். படுவர்மங்கள் பாதிக்கப்பட்ட பகுதியை தடவி எடுக்கும் பொழுது அதனால் நோய்கள் முன்னேற்றம் கிடைக்கும். அப்படி நோய்களை முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அந்த வர்மங்களை திருச்சி திருவெறும்பூரில் அப்போலோ மெடிக்கலுக்கு எதிர்த்தாப்புல வியாழனும் ஞாயிறும் செய்ய செய்ய இருக்கிறோம். அதை தொடர்ந்து அந்த வர்மங்களை கற்றுக்கணும். சரி, வர்மங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செல்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஒரு இடத்துல வந்து ஒரு நரம்பு சுருண்டு போனால் அந்த சுருண்ட இடத்த எடுக்கிறதும் வர்மம். அப்படி நரம்புகளை எடுக்கிறோம்னா எத்தனாயிரம் நரம்புகள் இருக்குன்னு கேள்வி கேட்டிங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்குது. அதில் நாற்பத்தி எட்டாயிரம் நரம்புகள் பெருநரம்புகள், பதினாறாயிரம் நரம்புகள் கிளை நரம்புகள். இப்படி நரம்புகளில் இவ்வளவு இருக்குது. இந்த நரம்புகளை தொடுவர்மத்தின் மூலம் அந்த தடவி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்போதே தீர்க்கக்கூடிய சக்தி அந்த வர்மத்துக்கு இருக்குது. நான் கேரளாவில் தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு அப்போ வயசு பதினாறு. பதினாறுலேருந்து பத்தொம்பதுல வரையும் கேரளாவில் என்னை பயணமாகி அங்கே கற்றுக்கிட்டேன். ஆனால் வர்மம் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரியிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போன வர்மம் தான் கேரளாவுக்கு. அந்த காலத்தில் ராஜாக்களுக்காகவும் சண்டைக்காகவும் இதுக்காகவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த வர்மத்தில் வர்மத்தில் ஏற்படக்கூடிய பெரும் மாற்றங்களை சந்திக்கக்கூடியது தான் இந்த வர்மங்கள். இப்போ செவிகுத்து வர்மம் இப்படி நாங்கள் நிறையா வர்மங்களை நூற்றி எட்டு வர்மங்களையும் சொல்லி தடவி அந்த பகுதிகளை எடுப்போம். அதையெல்லாம் எனக்கு அது மாதிரி சொல்லி அதை மனப்பாடம் பண்ணி அதெல்லாம் கிடையாது. எந்த இடத்துல பாதிப்புன்னு எனக்கு பட்டுன்னு கை வைக்கும் போது எனக்கு தெரியும். அந்த பாதிப்புகளை எடுத்து விடும் பொழுது மித மிஞ்ச சந்தோஷம் கிடைக்கும்.
மித மிஞ்ச சந்தோஷம் கிடைக்கும். அவனுடைய செயல்பாடுகள் அவனுக்கு உடம்புல அவனுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைக்கும். இப்போ உடம்புல ஒரு கையில் மட்டும் இருக்குது, அப்படியே கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிருக்கு, அந்த பகுதியை எடுத்து விடும்போது ரெண்டு நாள் கழித்து திருப்பி வாதம் நீர் இறங்கிக்கும். கையை தூக்க முடியாது, கையை தூக்க முடியாது. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து எடுத்து விட்டால் தான் அது சரியாகும். எடுக்காமல் விட்டோம்னா கையை ரொம்ப கனமாகி பாதிப்பு ஏற்படுத்தும். அதுக்கு தான் அதே மாதிரி தொடர்ச்சியாக டெய்லி வர்மம் எடுக்கலாமான்னா எடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு வர்மம் எடுத்தோம்னா ஒரு வாரம் கழித்து எடுக்கணும். அப்போ தான் அவன் நடக்க நடக்க எங்கேயாவது சுருங்கி போயிருக்கிற நரம்பு, ஒரு நரம்பில் இருக்கக்கூடிய பிறண்ட நரம்பு எல்லாமே கைக்கு வரும். சரி, வர்மத்தில் அப்படி பண்ணும்போது எந்த எண்ணெயை பயன்படுத்தலாம்னு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு பிரண்டையில் தயார் பண்ணுற எண்ணெய் தான், அதான் பிரண்டை எண்ணெய்னு பேர் வச்சாங்க. அது வர்மத்துக்கு உகந்த எண்ணெய், அதில் உளுந்து சேர்த்து செய்யக்கூடிய எண்ணெய். பிரமாதமாக அந்த வர்மங்களை, அதாவது கெட்டியாக இருக்க ஒரு பகுதியை அந்த நரம்பை லூஸ் பண்ணக்கூடிய சக்தி அந்த எண்ணெய்க்கு இருக்குது. எண்ணெயை வந்து உடம்பு பூரா தடவை தடவிட்டு டப்பு டப்புன்னு அடித்தோம்னா நரம்பு நழுவிக்கும், நசுங்கிக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டை கரெக்டாக எடுக்கணும். அப்படி எடுக்க தெரிஞ்சவன் தான் வித்தக்காரன். சரி, அந்த வாத நரம்பு தெரிஞ்சவன் இந்த வர்மக்கலையை தெரிஞ்ச நீங்கள் வர்மக்கலை ஆசான்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு வறுமையாத்தால் என்ன செய்ய முடியும்? ஒருத்தன் நாளைக்கு சாக போகிறான், ஒரு வாரம் தள்ளி வைக்க முடியும். ஒரு வாரம் அவனுடைய உயிரை தள்ளி வைக்க முடியும். மரண நாடி ஓடுது, அந்த மரண நாடியை மாற்றி அவனை வாழ வைக்க முடியும். மரண நாடியை மாற்றி ரொம்ப வயசானவங்களுக்கு போய் மாற்றி வச்சிடோம்னா அது முடியாது. ஏன்னா அதுக்குரிய இயக்கத்துடைய செல்கள் இருந்தால் அது எடுத்தால் சரியாகும். இந்த தசை நாடி பத்தில் மூன்று நாடிகளை வாதம் பித்தம் கபம். வாத நாடி படபட என்று ஓடினால் ஜன்னி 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 நாடி எப்படி ஓடும்? ஆமை அட்டை போல் ஓடும். இப்படி நாடிகளை தெரிஞ்சு அந்த நாடிகளை நம்ம நாடி தப்பாக ஓடுது அப்படின்னா டக்குன்னு எடுத்து விட்டோம்னா அது மாறிடும். அந்த ஒரிஜினல் நாடியை, அந்த ஒரிஜினல் நாடி இந்த மணிலேருந்து இத்தனை மணி வரையும் கபம் அதிகமாக இருக்கணும். இது வா பித்தம் இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரையும் பித்தம் அதிகமாக இருக்கணும். வாதம் ஆறுலேருந்து பத்து மணி முடிய இருக்கணுங்கிறத நம்ம கணக்கிட்டு அந்த நாடியை பார்த்து ஒன்றரை மாத்திரை ஓடுதா, ஒரு மாத்திரை ஓடுதா, அரை மாத்திரை ஓடுதான்னு சொல்லி அந்த நாடியை மாற்றி வைக்கக்கூடிய சக்தி இந்த வர்மக்கலைக்கு மட்டும்தாங்க இருக்குது. நான் வர்மக்கலை ஆசான் இன்னும் சொல்லிக்கிறேன்னா நான் பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்பு அளித்தமைக்கும் நன்றி. உங்களுக்கு இன்னொரு செய்தியும் சொல்லிட்டு போகிறேன். எப்பயுமே இனிமேல் வெளியில் போக வேணாம்னு முடிவெடுத்து திருச்சி திருவெறும்பூரில் அப்போலோ மெடிக்கலுக்கு எதுக்க தான் நான் இருக்கேன். அதனால் நேரடியாக வந்து பயனடைங்க. வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி.